ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே நம்முடைய பலனாய் இருக்கிறது. அந்த பலன் கடந்து வரும்போது சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகிறதாய் காணப்படும். இந்த நாளில் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில ஏன் என்னுடைய வாழ்க்கையில ஆண்டவர் ஒரு காரியமே செய்யலை, ஏன் என் கூட பேசலை அப்படின்னு சொல்லி கலங்கி தவிக்கீங்களா? ஆண்டவர் என்கிட்ட மட்டும் என்னமே கேட்கவே இல்லையே, எல்லாரும் ஆண்டவர் என்கிட்ட பேசுறாரு, என் கேட்கறதெல்லாம் கிடைக்குதுன்னு சொல்றாங்களே, என்கிட்ட ஒண்ணுமே கேட்கவே இல்லையே, பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லி யோசிக்கீங்களா? இன்றைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தாங்க பேசுறாரு. வாசிக்கிறேன் கேளுங்க. நியாயாதிபதிகள் ஒன்றாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து. என் தகப்பனிடத்தில் ஒரு வயல்வெளியை கேட்க வேண்டும் என்று அவனிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கழுதையின் மேலிருந்து இறங்கினாள். காலேப் அவளை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்றான். காலேப் அவளை பார்த்து கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும்? தன் மகளை பார்த்து கேட்கிற ஒரு கேள்வி. இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்தான் கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும் மகளே மகனே? நான் அதை செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும்? என்ன காரியத்துல நீ குறைவுள்ளவளாய் இருக்கிறாய்? எந்த காரியம் உன்னுடைய வாழ்க்கையில வறட்சியாய் காணப்படுகிறது? அந்த காரியத்திலே நான் ஒரு மேலான காரியத்தை செயல்படுத்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறேன். உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து கேட்கிறாரு. அங்கு காலேப் தன் மகளை பார்த்து கேட்கிறார். அப்பொழுது அவள் சொல்லுகிறாள், பதினைந்தாம் வசனம், அப்பொழுது அவள், எனக்கு ஒரு ஆசீர்வாதம் தர வேண்டும், வறட்சியான நிலத்தை எனக்கு தந்தீர், நீர்ப்பாய்ச்சலான நிலங்களையும் எனக்கு தர வேண்டும் என்றாள். அப்பொழுது காலேப் மேற்புறத்திலும் கீழ்ப்புறத்திலும் அவளுக்கு நீர்ப்பாய்ச்சலான நிலங்களை கொடுத்தான். நீங்க எனக்கு வறட்சியான நிலங்களை தந்தீங்க, எனக்கு நீர்ப்பாய்ச்சலான இடங்களை தர வேண்டும் என்று சொல்லி அவருடைய மகள் அங்கு கேட்கிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க ஆண்டவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க இல்லையா, என் குடும்பத்தில் இருக்க வறட்சி மாறணும் ஆண்டவரே, தரித்திரம் மாறணும் ஆண்டவரே, எனக்கு ஒரு செழிப்பு வேணும் ஆண்டவரேன்னு சொல்லி கேட்குறீங்க இல்லையா? இன்றைக்கு அந்த செழிப்பை கொடுக்கும்படியாய் அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் வறட்சியான வாழ்க்கை உனக்கு மாறப்போகிறது. அந்த வாழ்க்கையை மாற்றும்படியாக, நீர்ப்பாய்ச்சலான இடத்திலே உன்னை வைக்கும்படியாக, உன்னை செழிக்க பண்ணும்படியாக அவர் கடந்து வந்திருக்கிறார். இந்த நாட்கள்ல பார்க்கிறோம், ஆற்றங்கரை பகுதியிலே பார்க்கும்போது அதை சுற்றியுள்ள மரங்களை பாருங்களேன், எப்பொழுதும் அது செழிப்பாய் இருக்கும். அதனதின் காலத்தில் அது கனியை கொடுக்கிறதாய் காணப்படும். நீரானது பாய்ந்து கொண்டே இருக்கும். அதுக்கு தண்ணி பாய்ச்சணுங்கிற அவசியமே இல்லை. அது போல தாங்க இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உனக்கு நீர் பாய்ச்சலான இடத்தை உனக்கு கொடுக்க போகிறேன். நீ வற்றாத நீரூற்றை போல காணப்பட போகிறாய். வளமிக்க தோட்டத்தை போல உன்னுடைய குடும்பத்தை நான் ஆசீர்வதிக்க போகிறேன். இந்த நாளில் உனக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்லி நீ விரும்புகிறாய் என்று சொல்லி கேட்கிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். உன் வேதனைகளை அவர் அறிந்திருக்கிறபடியினாலே என் வறட்சி எப்போது மாறும் என்று சொல்லி நீ ஏக்கத்தோடு காத்திருக்கிறபடியினாலே இன்றைக்கு உன் வறட்சியை மாற்றி ஒரு செழிப்பை கொடுக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். காலேபு தன்னுடைய சொந்த மகளுக்கு கொடுத்தார். இன்றைக்கு உன்னை தாயின் கருவில் இருக்கும் முன்பாகவே உருவாக்கினவர், உன்னை படைத்தவர் உனக்கு கொடுக்காமல் இருப்பாரா? நிச்சயமாய் உனக்கு ஒரு செழிப்பான நீர்ப்பாய்ச்சலான ஒரு காரியத்தை உன்னுடைய குடும்பத்திலே செய்து உன் நிலைமையை மாற்றி ஆசீர்வதிக்க போகிறார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. காலேப் ஆண்டவரே தன்னுடைய மகளுக்கு ஆண்டவரே நீர்ப்பாய்ச்சலான ஒரு நிலத்தை கொடுத்தது போல, கிழக்கிலும் மேற்கிலும் கொடுத்தது போல உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து வலதுபுறத்தில் இடதுபுறத்தில் இடங்கொண்டு பெருகும்படியான காரியத்தை நீர் உணர்த்திருந்து செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் சபா. நாட்கள்ல ஆண்டவரே இவர்கள் என்னென்ன விருப்பத்தோடு உம்முடைய சமூகத்தை நோக்கி பார்க்கிறார்களோ அத்தனை காரியங்களையும் செய்து முடிப்பீராக. உன் மன விருப்பத்தின்படி உனக்கு யாவையும் தந்தருளி உன் ஆலோசனையை நிறைவேற்றுவேன்னு சொன்ன வார்த்தையின்படி அவருடைய ஆலோசனைகளை நிறைவேற்றி அவருடைய காரியங்களை வாய்க்க பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.